ஏய் வாடா, என் போன் என் கையில வரணும்.
அவ்வளவுதான். தருவோம் தம்பி,
என் போன் என் கையில வரணும்.
நான் தருவோம் தம்பின்னு தான் சொன்னேன், தரமாட்டேன்னு சொல்ல.
அவர்கிட்ட பேசுங்க.
நான் எதுக்குப்பா பேசணும்?
நீங்க யாரு?
நீங்க யாருப்பா?
நீங்க யாரு?
நீங்க யாருப்பா?
நான் வந்து கனிமொழி மேம் பிஏவோட தம்பி.
இருந்துட்டு போட்டு நான் போலீஸ் தப்பா எதுக்கு நான் பேசணும்?
பேசுங்க, அவர்கிட்ட பேசுங்க, பேசுங்க.
எதுக்கு நான் பேசணும்?
அவர் அவரோட பேர்ல இருக்கு காரு, அவர்கிட்ட பேசுங்க.
அது
அவரோட பேர்ல இருக்கு காரு, பேசுங்க.
நான் டிராபிக் போலீஸ், எல்லோ போலீஸ் வர சொல்றேன், அவர் பேசணும் பேசணும்.
யார வேணாலும் வர சொல்லுங்க.
நான் ரைட்டு, ஓகே.
என் போன் என் கையில வரணும். காரன் கொடுங்க, வர சொல்லுங்க.
எங்க வராங்க கேளுங்க
ஏ தங்கம், நீ வாடா, நான் பாக்க.
தம்பி. ஒண்ணுமே சொல்லப்பா, பேசுறது தப்பு தானே? நீ கேட்கலாம்ப்பா.
அண்ணா அண்ணா,
இவர் பேசுறாரா இல்லையாப்பா? இரு தம்பி, பேசுறாரா இல்லையாப்பா? என்ன ஆரம்பிச்சாரு?
ஏய் வாடா.
இருப்பா இருப்பா இருப்பா. அவர் என்ன ஆரம்பிச்சாரு?
ஏய் தங்கம், ஏய் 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 பாலு பாலு பாலு.
எடுத்தோன்னே எந்த பொண்ணு வாடா போடான்னு பேசுறாரு.
ரொம்ப நாள் கழிச்சு.
அண்ணா அண்ணா.
வணக்கம், என் பேர் வந்து கிரண். நேற்று நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் பொள்ளாச்சிலேருந்து கோயம்புத்தூர் ஒரு சின்ன பர்சனல் ஒர்க்காக வந்து போயிருந்தோம். முடிச்சுட்டு கோயம்புத்தூர்லேருந்து பொள்ளாச்சி போகும்போது கோயம்புத்தூர் ஹண்ட்ரட் ஃபீட் ரோட்டில் வந்து போலீஸ் செக்கிங் இருந்தது. அப்போ இருந்துட்டு நான் கொஞ்சம் ட்ரங்க் மோட்ல இருந்ததுனால போலீஸ்கிட்ட தப்பான வார்த்தைகள் வந்து பேசிட்டேன். அது வந்து சாரி. அது மட்டும் இல்லாமல் பப்ளிக் பிளேஸில் இந்த மாதிரி கனிமொழி எம்பி மேம் அவங்க நேமை யூஸ் பண்ணது வந்து தப்பு தான். அவங்க பிஏ யாருன்னு வந்து எனக்கு தெரியாது. எனக்கும் அவங்களுக்கும் எந்த வித ஒரு சம்மந்தமும் இல்லை. ஃப்ரெண்ட் கிட்ட தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட ஃபோன் பண்ணி கொடுத்து தான் இந்த மாதிரி வந்து பேச சொன்னேன். அதுக்கும் சாரி. பப்ளிக் பிளேஸ்ல இந்த மாதிரி மிஸ்பிஹேவ் பண்ணதுக்கு சாரி.